ஹலோ சிஸ்டர்ஸ், எல்லாருக்கும் Ammu Kolam அம்முவோட அன்பான வணக்கம். நாளைய ஆடி இரண்டாவது வெள்ளிக்கு சூப்பராக கண்ணில் ஒத்திக்கலாம் போல் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அவ்வளோ அழகாக 2 rangoli kolam போட்டிருக்கேன். தாமரை கலந்து போட்டிருக்கேன். வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி அருள் கிடைக்கணும் இல்லையா? அப்புறம் விளக்கும் போட்டிருக்கேன். அப்புறம் ஒரு கோலத்தில் ஸ்டாரும் தாமரையும் போட்டிருக்கேன். ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்குது. இந்த வீடியோ பார்க்குறவங்க வாசல் நாளைக்கு மங்களகரமாக கண்டிப்பாக இருக்கும்னு என்னால் சொல்ல முடியும். வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அப்புறம் லாஸ்ட்டாக ஆடி செவ்வாய்க்கு போட்ட வீடியோவுக்கு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. அதே மாதிரி எல்லாருமே கமெண்ட் பண்ணுங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அதே மாதிரி உங்களோட எல்லாரோட அன்பான கமெண்ட்டும் எனக்கு வந்திருக்கு. இப்போ அந்த கமெண்ட்லாம் படிக்கலாம். வீடியோ பார்த்துக்கிட்டே கண்டிப்பாக கோலத்துக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்கள். இப்போ கமெண்ட்ஸை கேளுங்க. ஃபஸ்ட்டு கமெண்ட் அமுதம் சிஸ்டர் தான், சூப்பர் அக்கா அப்படின்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Amudham sister. அடுத்ததாக வைரமுத்து ஐடியிலேருந்து ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Vairamuthu ஐடிக்கு. அடுத்ததாக சொர்ணலதா சிஸ்டர் வந்து சூப்பர்னு சொல்லியிருக்காங்க. Thank you so much Swarnalatha sister. அடுத்ததாகவும் அமுதம் ஐடியிலேருந்து தான் இரண்டு கோலமுமே சூப்பர் அக்கா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you so much Amudham sister. ஆக்சுவலாக நான் வந்து செவ்வாய்க்கிழமை ஆடி செவ்வாய்க்கு வந்து 2 கோலம் போட்டிருந்தேன். ஃபஸ்ட்டு காலையிலே ஒரு வீடியோ போட்டிருந்தேன், அதில் 2 கோலம் போட்டிருந்தேன். அப்புறம் ஈவினிங்காக ஒரு ஸ்டார் கோலம் போட்டிருந்தேன். இப்போ அந்த மார்னிங்காக 2 கோலம் போட்டிருந்தேன் இல்லைங்களா, அதுக்கான கமெண்ட்ஸ் தான் இப்போ படிச்சுட்ருக்கோம். அதுக்கு தான் 2 கோலமுமே சூப்பர், எந்த கோலம் நல்லா இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தேன். 2 கோலமுமே சூப்பர் தான் எல்லாருமே சொல்லியிருந்தீங்க. இப்போ வாங்க கமெண்ட்டை கண்டினியூ பண்ணுறேன். அடுத்ததாக நம்ம சாருமதி சிஸ்டர் தான் சூப்பர்மா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Charumathi sister. அடுத்ததாக நம்ம சித்ரா சிஸ்டர் தான் 2 கோலமும் அழகு அருமை, ஹார்ட் நிறைய கொடுத்து விளக்கும் வேலும் அழகு தாமரையிலும் அழகு அப்படின்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்து கலர் அழகோ அழகு அப்படின்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Chitra sister. உங்கள் சப்போர்ட்லாம் இருக்கும்போது எல்லாமே நம்ம கலக்கலாக போட மாட்டோமா? கலரும் கலக்கலாக கொடுக்குறோம், கோலமும் அழகாக போடுறோம். கலர் காம்பினேஷனாக இருக்கட்டும், இல்லை கோலத்தில் கொடுக்குற வேலு, அந்த மயில், தாமரை அதெல்லாம் காம்பினேஷனாக இருக்கட்டும், உங்களை மாதிரி சப்போர்ட் கொடுக்கும்போது என்னால் இன்னும் இன்னும் அழகாக போட முடியும். இப்போ இன்றைக்கி போட்டிருக்க கோலத்தை பாருங்களேன், எனக்கு அவ்வளோ அச்சடித்த மாதிரி இருக்குது. எனக்கே பிடிச்சிருக்கு ரொம்ப. கண்டிப்பாக உங்களோட சப்போர்ட்லாம் இருக்கும்போது சூப்பராக போடலாம். அடுத்த கமெண்ட் பரமேஸ்வரி அப்படின்ற ஐடியிலேருந்து தான் நிறைய ஹார்ட்டு கொடுத்து சூப்பர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you so much Parameswari sister. அடுத்ததாக நம்ம அமுதா சிஸ்டர் தான். 2 கோலமும் அருமையாக உள்ளது, கலர்ஃபுல்லாக இருக்கிறது, வாழ்க வளமுடன் சொல்லி சூப்பர் சிம்பிள் கொடுத்து நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Amudha sister. உங்கள் சப்போர்ட்னால நான் எவ்வளோ அழகாக வெள்ளிக்கிழமை ஆடி இரண்டாவது வெள்ளிக்கு கோலம் போட்டிருக்கேன்னு பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும். அடுத்ததும் உங்களோட அன்பான கமெண்ட்டுக்காக நான் வெயிட் பண்ணிகிட்டே இருக்கேன். இந்த கோலம் எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக எல்லாருமே இந்த ரெண்டு கோலமும் எப்படி இருக்குன்னு எனக்கு உங்களோட கமெண்டில் நீங்கள் தெரிவிச்சே ஆகணும். அதே மாதிரி எல்லாருமே கமெண்ட் பண்ணுங்கள். நான் அப்படி போன வீடியோவில் சொன்னது தான் நிறைய புதுசு புதுசாக நிறைய கமெண்ட்ஸ் அனுப்பியிருந்தீங்க சிஸ்டர்ஸ். இதே மாதிரி எனக்கு சப்போர்ட் பண்ணிங்கன்னா இன்னும் நல்ல நல்ல வீடியோஸ்லாம் Ammu Kolam சேனலில் வரும், பார்க்கலாம். எனக்கும் யாரெல்லாம் பார்க்குறீங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுல ஒரு ஹாப்பியாக இருக்குது. பேர்லாம் படிக்கும்போது ஓ இந்த சிஸ்டர்லாம் பார்க்குறாங்க, இந்த கமெண்ட்ஸ்லாம் நமக்கு வருது அப்படின்னு பார்க்கும், இவ்வளோ பேர் நமக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்லாம் நினைக்கும் போது எனக்கு அது ஒரு ஹாப்பினஸ்ஸாக இருக்குது சிஸ்டர்ஸ். ஸோ உங்களோட சப்போர்ட்டை தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே கோலத்தை பார்த்துட்டே கமெண்ட்ஸை கேளுங்க. அடுத்ததாக கவி சூர்யா சிஸ்டர் தான் செம்ம செம்ம அப்படின்னு சொல்லி நிறைய ஷவர் கொடுத்துருக்காங்க. Thank you so much Kavi Surya sister. அடுத்தது நம்ம ஏசுமணி சிஸ்டர் தான் சூப்பர் சூப்பர்னு சொல்லி 2 லைனுக்கு ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you so much Yesumani sister. உங்களோட சப்போர்ட் எனக்கு இப்படியே கொடுத்துட்டே இருங்க. அடுத்ததாக நிம்மி கிரியேஷன் ஐடியிலேருந்து கோலம் அற்புதம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you so மச்ங்க நிம்மி கிரியேஷனுக்கு. அடுத்ததாக தேவி ஸ்ரீ நாகராஜ் அப்படின்ற ஐடியிலேருந்து சூப்பர் கோலம் அப்படின்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Devi Sri Nagaraj ஐடிக்கு. அடுத்ததாக முத்துலக்ஷ்மி சிஸ்டர் தான் சூப்பர்னு சொல்லி 3 ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Muthulakshmi sister. அடுத்ததாக ஜே தேவி சந்துரு அப்படின்ற ஐடியிலேருந்து 4 ஹார்ட்டு கொடுத்து செம அருமை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you so much Devi sister. அடுத்ததாக கோகிலா பிரகதீஷ் அப்படின்ற ஐடியிலேருந்து சூப்பர் அப்படின்னு சொல்லி 3 லைன் ஃபுல்லாக ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you, thank you so much Kokila sister. அடுத்ததாக சபிதா பாவா அப்படின்ற ஐடியிலேருந்து டெய்லி உங்கள் கோலம் வாசலில் போடும்போது அனைவரும் பாராட்டுறாங்க அப்படின்னு சொல்லி ஸ்மைலி கொடுத்துருக்காங்க. அந்த பாராட்டுக்கள் உங்களுக்கு தான் சிஸ்டர் அப்படின்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. நிச்சயமாக அதில் நான் பங்கெடுத்துக்கிட்டாலும் நீங்கள் அங்கே போட்டு அழகாக பாராட்டு வாங்குறதுனால உங்களுக்கு தான் எல்லா பாராட்டுக்களும் சிஸ்டர். உங்களோட அன்பான கமெண்ட்டு, உங்களோட சப்போர்ட்டு, இதெல்லாம் தான் என்னோட பாராட்டு. இந்த கமெண்ட்ஸை படிக்கும்போது நான் அவ்வளோ ஹாப்பியாக, அது ஒரு சந்தோஷமாக இருக்குது. அந்த இதுவே எனக்கு போதும்னு நினைக்கிறேன். என்னோடய கோலத்தையும் போட்டு நீங்கள் இப்படியெல்லாம் பாராட்டு வாங்குறீங்கன்னு எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது சிஸ்டர். உங்களோட சப்போர்ட் எனக்கு இப்படியே கொடுத்துட்டே இருங்க. ஃபஸ்ட்டு கோலம் முடிஞ்சிருச்சு. இப்போ ரெண்டாவது கோலம். இதில் வந்து ஸ்டாரு தாமரையும் போட்டிருக்கேன். அவ்வளோ அழகாக rangoli மாதிரி செம்மையாக வந்திருக்குங்க. கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும். லைக் போட்டுட்டிங்களா? மறந்துடாமல் ஒரு லைக்கு கொடுத்துட்டு பாருங்கள். அடுத்த கமெண்ட் படிக்கலாம்.
செல்வமதி செல்வமதி ஐடியிலேருந்து கோலம் சூப்பர் சிஸ்டர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you so much sister. அடுத்ததாக ஜோதி சிஸ்டர் தான் 2 லைனுக்கு ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Jothi sister. அடுத்ததாக அங்கம்மாள் குமாரன் அப்படின்ற ஐடியிலேருந்து சூப்பர் சிஸ்டர் அப்படின்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much sister. அடுத்ததாக ராஜேஸ்வரி சிஸ்டர் தான் ஷவர் கொடுத்து ரோஸ் கொடுத்து சூப்பர் சிம்பிள் கொடுத்துருக்காங்க. Thank you so much Rajeswari sister. அடுத்ததாக ஜெயலலிதா ஐடியிலேருந்து சூப்பர் சிஸ்டர் அப்படின்னு சொல்லி 3 ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Jayalalithaa sister. அடுத்ததாக நம்ம அமுதா சிஸ்டர் தான் வேலும் மயிலும் துணை, ஓம் சரவணபவ, செவ்வாய் முருகனுக்கு உகந்த நாள், அதற்கு ஏற்றவாறு கோலமும் அருமையாக உள்ளது அப்படின்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Amudha sister. நாளைய ஆடி வெள்ளிக்கும் மகாலட்சுமிக்கு உகந்த தாமரை கோலம் போட்டிருக்கோம், அப்புறம் ஸ்டால் கோலம் போட்டிருக்கோம், அப்புறம் விளக்கு எல்லாம் கலந்து போட்டிருக்கிறதுனால கண்டிப்பாக நாளைய வெள்ளிக்கு செம்மையான மங்களகரமான கோலம் நம்ம போட்டிருக்கோம். ஸோ இந்த வீடியோவை பார்த்துட்டு கோலம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட அன்பான கமெண்ட் எல்லாம் சொல்லுங்கள் sisters. Waiting for your comments. அடுத்ததாக குருசக்தி ஐடியிலேருந்து ஓம் முருகா அப்படின்னு சொல்லி க்ரீன் ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you so much sister. அடுத்ததாக சோனியா ரமேஷ் ஐடியிலேருந்து சூப்பர் கோலம் சொல்லி 2 லைனுக்கு ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you so much Sonia sister. அடுத்ததாக கலாராணி ஐடியிலேருந்து கோலம் வெரி நைஸ் சிஸ்டர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you so much Kalarani sister. அடுத்ததாக விஜயா சிஸ்டர் தான் விஜயா கே அப்படின்னு சொல்லி 4 ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. ஹாய் விஜயா சிஸ்டர், உங்கள் ஹார்ட்டுக்கு மிக்க மிக்க நன்றி. அடுத்ததாக நம்ம காயத்ரி சிஸ்டர் தான் good night, good morning, heart எல்லாம் கொடுத்து சூப்பர் அக்கான்னு சொல்லி ஸ்மைலி கொடுத்துருக்காங்க. Thank you so much Gayathri sister. Anbarasi Palanivel ஐடியிலேருந்து சூப்பர்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்து சூப்பர் சிம்பிள் கொடுத்துருக்காங்க. அப்புறம் ரோஸும் கொடுத்துருக்காங்க. Thank you so much Anbarasi sister. அடுத்ததாக ஜெயா அப்படின்றதுலேருந்து ஹாய் அக்கான்னு சொல்லி ஸ்மைலி கொடுத்துருக்காங்க. ஹாய் ஜெயா. அடுத்ததாக கங்கா ஐடியிலேருந்து சூப்பர் சிஸ்டர்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Ganga sister. அடுத்ததாக ரோஸ் க்யூட் ஃபேமிலி அப்படின்றதுலேருந்து சூப்பர் கோலம்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Rose cute family ஐடிக்கு. அடுத்ததாக தேவி எஸ் ஐடியிலேருந்து சூப்பர் சிஸ்டர்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Devi sister. அடுத்ததாக சர்ப்ரைஸ்டு ஃப்ளமிங்கோஸ் ஐடியிலேருந்து நம்ம ராஜேஸ்வரி சிஸ்டர் தான் குட் மார்னிங் குட் நைட் சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்து கோலம் சூப்பர் அக்கா சொல்லியிருக்காங்க. Thank you so much Rajeswari sister. இந்த ஆடி இரண்டாவது வெள்ளி கோலம் எப்படி இருக்குன்னு உங்களோட கமெண்ட்டை தெரிவிக்கிறதுக்கு நான் வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்ததாக அன்பு ஐடியிலேருந்து ஹாய் அம்மா, என்னுடைய பெயர் பட்டு, உங்கள் கூட நான் தினமும் உங்கள் கோலம் அழகாக உள்ளது, சூப்பர் சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you, thank you so much Pattu sister. அடுத்ததாக சக்திவேல் ஐடியிலேருந்து ஹாய் அம்மா, உங்கள் கோலம் சூப்பர், நான் என்னுடைய செல்லிருந்து பார்க்கிறேன், எங்கள் அண்ணன் செல்லுலேருந்து பார்க்குறேன். எங்களுடைய கோலம் ரொம்ப அழகாக, உங்களுடைய கோலம் ரொம்ப அழகாக உள்ளது. குட் மார்னிங் மான்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you, thank you so மச்ங்க உங்களோட சப்போர்ட்டுக்கு. இந்த கோலமும் பார்த்துட்டு உங்களோட சப்போர்ட் எனக்கு கொடுங்க. அடுத்ததாக சந்தியா ஐடியிலேருந்து சூப்பர்னு சொல்லி 3 ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Sandhya sister. அடுத்தது ஆடி செவ்வாய்க்கு ஈவினிங்காக ஒரு ஸ்டார் கோலம் போட்டிருந்தேன். அதுக்கு வந்த கமெண்ட்ஸ் படிக்கிறேன். நம்ம சர்ப்ரைஸ்டு ஃப்ளமிங்கோ சைட்லேருந்து ராஜேஸ்வரி சிஸ்டர் தான் குட் மார்னிங் குட் நைட் சொல்லி ரெட் ஹார்ட்டு, ப்ளூ ஹார்ட்டு, அப்புறம் கிரே கலர் ஹார்ட்டு எல்லாம் கொடுத்து கோலம் சூப்பர் அக்கா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you so much Rajeswari sister. அடுத்ததாக நம்ம சித்ரா சிஸ்டர் தான் அழகு அருமை கலர் நன்றாக இருக்கிறதுன்னு 3 லைனுக்கு ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Chitra sister. அடுத்ததாக கவி சூர்யா ஐடிலேருந்து சூப்பர் அப்படின்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Kavi Surya sister. அடுத்ததும் நம்ம அமுதா சிஸ்டர் தான் கோலம் அருமை அருமை, இந்த கோலத்தை நான் நாளை போட போகிறேன், இனிய இரவு வணக்கம் சிஸ்டர்னு சொல்லி ஹார்ட் நிறைய கொடுத்துருக்காங்க. Thank you so much Amudha sister. கண்டிப்பாக என் கோலம் போட்டிருப்பீங்க எனக்கு தெரியும். அடுத்ததாக பேட்டப்பரா கைடிலேருந்து அருமை அருமை அழகு பேரழகு அப்படின்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so மச்ங்க. உங்கள் எல்லாரோட சப்போர்ட்டுக்கும் உங்கள் எல்லாரோட சப்போர்ட்டையும் நான் இந்த கோலத்துக்கு கீழே கமெண்ட்ஸாக எதிர்பார்க்குறேன். கண்டிப்பாக எல்லாருமே கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுற எல்லாரோட பேரும் நான் வந்து வாசித்து வீடியோவில் நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுவேன். எத்தனை பேர் பார்க்குறீங்கன்றதும் எனக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும் சிஸ்டர்ஸ். அதுக்காக தான் சொல்கிறேன். எல்லோரும் லைக் கொடுத்துட்டிங்களா சிஸ்டர்ஸ்? எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது உங்கள் எல்லாரோட சப்போர்ட்டும் பார்க்கும்போது. ரியலி நான் வந்து ஒவ்வொரு கமெண்ட்டையும் உணர்வுபூர்வமாக நீங்கள் எழுதியிருக்கிறத படிக்கிறேன். அது ஒவ்வொன்றும் என்னோடய ஃபேஸ் ரியாக்ஷன் அங்கே காட்ட முடியல. ஆனால் என்னோடய வாய்ஸில் நான் படிக்கும்போது அவங்க எல்லாருக்கும் என்னோடய ரியாக்ஷன் புரியும்னு நினைக்கிறேன். அப்புறம் இந்த கோலம் ஆல்மோஸ்ட் முடிய போகுது. எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? எனக்கு உண்மையாக ரொம்ப பிடிச்சிருக்குங்க. உங்கள் எல்லாருக்குமே கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். நாளைக்கு ஆடி வெள்ளி, இரண்டாவது வெள்ளி, நம்ம சிறப்பாக வந்து அம்மனை வேண்டிக்கிட்டு காலையில் போடுற கோலத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணி ரொம்ப மங்களகரமாக நாளைய நாளை கொண்டாடுவோம். அப்புறம் லைக் கொடுத்துட்டிங்களா பாருங்கள். ஒரு லைக்கை கொடுத்துட்டு உங்களோட அன்பான கமெண்டை எனக்கு கொடுங்க. என் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லா சிஸ்டர்ஸ்க்கும் thank you, thank you, thank you, thank you, thank you so much sisters.